ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி முருகன் கோவிலில் என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் இருக்குது, குறிப்பிட்டு தைப்பூச நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் அங்கே நடக்குது அப்படின்றத பற்றியும், இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் விருச்சிகராசி நண்பர்களுக்கு அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இதை பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் கோவில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது. இது தமிழ்நாட்டில் பழனியில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னா கோவிலினுடைய பல்வேறு விதமான சிறப்புகளை வந்து நம்ம சொல்லலாம். பழனி முருகன் கோவிலில் முருகன் அறுபடை வீடுகளில் ரொம்பவே சிறப்புக்குரியவராக வந்து காட்சி கொடுக்குறாரு. மேலும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலையானது நவபோஷணத்தால் ஆகப்பட்டது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் தண்டத்தோட காணப்படுறாரு. அதனால தான் இவர் தண்டாயுதபாணி அப்படின்ற பெயரில் வந்து அருள் பாலிக்கிறாரு. பழனி முருகன் கோவிலில் பஞ்சாமிர்தமும், காவடி பிரார்த்தனைகள், தைப்பூசம், பங்குனி தேரோட்டம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படக்கூடியது. மேலும் பழனி முருகனை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த கோலத்தில் தரிசனம் செய்தால் நன்மைகள் நடக்கும் அப்படின்றது வந்து இன்னுமே வந்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ அப்படி என்ன கோலத்திற்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பழனி முருகன் ஆலயமானது 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த மிக மிக பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம். இந்த தலத்தில் மூலவர் நவபோஷணத்தால் வந்து ஆக்கப்பட்டவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்தினுடைய மூலவரை வந்து பிரதிஷ்டையானது செய்திருக்காரு. உற்சவர் முத்துக்குமார சுவாமி இந்த கோவிலில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தமாக அழகு குத்துறது, காவடி எடுக்கிறது இது போன்ற பழக்கங்கள் எல்லாம் வந்து ஏற்பட்டது. அதற்கப்புறம் தான் தமிழகத்தில் மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தக்கூடிய பழக்கமே வந்து உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி முருகனுடைய மலைக்கோவில் தரைமட்டத்தில் இருந்து 450 அடி உயரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் 690 படிகளை கடந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்ல வேண்டும். பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நாள் நாரதர் ஒருவர் அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை சிவனுக்கு சாப்பிட வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ அருகில் இருந்த பார்வதி தன்னுடைய மகன்கள் முருகன் மற்றும் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்காரு. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தால் அதனுடைய தனித்தன்மை போய்விடும் அப்படின்னு கூறி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியை வந்து அறிவித்தாராம். உலகத்துல முதல்ல யார் இந்த உலகை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த ஞானப்பழத்தை வழங்க முடிவு செய்தார். முருகனா தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டே உலகத்தை சுற்றி வர வந்து கிளம்பியிருக்காரு. ஆனால் விநாயகரோ பெற்றோரை உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பரிசா வந்து பெற்றாராம். அதிர்ச்சி அடைந்த முருகப்பெருமான் ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவிலில் வந்து குடிபெயர்ந்திருக்காரு.
அணையில் இருந்து தான் முருகன் தங்கியிருந்த இடம் படை வீடு அப்படிங்கிறதுனால பழம் நீ என்ற பெயரோடு வந்து அழைக்கப்பட்டது. இதுதான் காலப்போக்கில் பழனி என்று மாறியது. பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஒரு ஊர். ஏன்னா இங்கே ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுது. குறிப்பாக தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாவே வந்து கருதுறாங்க. இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து காணப்படுது. மலைக்கோவிலில் பெரியநாயகி கோயில், திருவினங்குடி கோயில் ஆகிய 3 கோவில்களும் தினசரி காலை 6 மணிலிருந்து 9 மணி வரை தொடர்ந்து திறந்தே இருக்கும். இதில் நம்மளுடைய வழிபாடுகளை எல்லாம் செய்வதற்கு சிறப்பானது. இந்த தலத்துக்கு சென்று வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா அதிக அளவு பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் வந்து செய்கிறாங்க. பொதுவாகவே குழந்தைகள் தாயிடம் இருந்து தந்தையிடம் அடைக்கலமானது பெறுவாங்க. ஆனால் முருகனும் தந்தையின் நெற்றிக்கண்ணில் இருந்து உரிந்து தாய் பார்வதியினுடைய அரவணைப்பில் வந்து வளர்ந்திருக்காரு. முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்த நின்ற தலம் என்பதால் பழனி மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய திருவினாவின்குடி தலமே மூன்றாம் படை வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. பழனியில பஞ்சாமிர்தம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில் விசேஷமான பிரசாதமாகவே வந்து பார்க்கப்படுது. இந்த ஆலயத்தில் முதல்ல பக்தர்கள் வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்ய வந்து செல்ல ஒரு புண்ணிய தலமாகவே விளங்கியது. காலப்போக்கில் பழனி மலை கோவிலுக்கு தமிழகத்தில் பிற மற்ற பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி வடமாநில மக்களும் வந்து அதிக அளவு வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதிலிருந்தே பழனி முருகன் ஆலயம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த அடிப்படையில் தைப்பூசம் வரக்கூடிய பிப்ரவரி 11, அதாவது நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இதற்கு அப்புறமா என்னென்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல ஒரு யோகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக வந்து கிடைக்குது. சுக்கிரனும் உங்களுடைய ராசியில பூர்வ புண்ணியஸ்தானத்துல உச்சம் பெற்று வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை நடைபெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். திருமண வாய்ப்புகளானது ஒன்று கூடி வரும். காதல் உறவுகளும் திருமணத்தில் போய் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தனம் வாக்கு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது உங்களை பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயமாக வந்து கிடைக்கும். 5வது இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உயர் பதவிகளில் போய் நீங்கள் அமர்த்தப்படுவீங்க.
குறிப்பாக பெண்களுக்கு உயர் பதவி வாய்ப்புகள் அமோகமாக ஏற்பட இருக்குங்க. ஸோ உங்களுடைய முயற்சியின் பேரில் இது கண்டிப்பாக கிடைக்கும். ஐடி, ரசாயனம், ஃபார்மோ, ஆட்டோமொபைல், அழகு கலை நிபுணர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால தகவல் தொடர்பில் பெரிய அளவில் லாபம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். ஸோ பேச்சாலேயே உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க ஆரம்பிக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்க, பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்க, ஸோ அதுக்காக இன்டர்வியூகள்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சாதகமான ஒரு முடிவுகள் வருங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய அற்புதமான டைமிங். இது போல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நிறைய சம்பந்தமாக நீங்கள் இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே வந்து வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக எந்த ஒரு முயற்சியை வேணாலும் செய்யலாம். ஐந்தாவது இடத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய ஆர்வத்தை வந்து செலுத்துவீங்க. அதே நேரம் தவறான பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் இருக்கிறதும் நல்லது. கலை திரைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமானது காணப்படும். அதே போல் கலைத்துறையினருக்கு உயர் பதவிகளானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மருத்துவர்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாம் பார்க்கலாம். பணப்புழக்கம் லாபம் எல்லாமே வந்து அதிகமாகவே கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதம் இறங்கிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்து நிறைய சுபகாரியங்களால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். கணவருடைய உடல் நலத்தில் மட்டும் இந்த நாட்களில் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் அவர் எட்டாவது இடத்துல வக்ர நிலையில வந்து காணப்படுறாரு. இதனால் கண்டிப்பாக உடல் நலத்தில் வந்து அதிக அளவு அக்கறை எடுத்துக்கணும். புதன் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா 4வது இடத்துக்கு வந்து போயிட்டாரு. ஸோ அங்கு சனி பகவானோடு சேர்ந்து புதனுடைய சேர்க்கையும் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் விருச்சிக ராசி நேயர்களில் ஒரு சிலருக்கு நரம்பு, நுரையீரல் மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு கவனமாக வந்து இருந்துக்கோங்க. அதிக அளவு பயணங்களில் வந்து பாதுகாப்பாக நீங்கள் வந்து இருக்கணும். சொல்லப்போனால் பயணங்களோட முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய வகைகளில் மாற்றங்கள் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுடைய கல்வியாக எதுவாக இருந்தாலுமே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் வந்து படிக்கணும். கூடவே இந்த நாட்களில் ஆசிரியர்களுடைய உதவியானது உங்களை உயர்த்துவதற்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். அதனால் யாரையுமே அலட்சியப்படுத்தாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக வந்து செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு அபரிவிதமாகவே வந்து இருக்கும். கிட்டத்தட்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா கிரக அமைப்புகள் அவ்வளவும் அவ்வளவு அம்சமாக அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் விருச்சிகராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே இந்த நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்க கண்டிப்பாக தொடர்ந்து வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. உங்களில் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய கடவுள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை விருச்சிகராசி நேயர் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா தினந்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே ரொம்பவே நம்பிக்கையோடு வந்து செய்ய வேண்டும். அப்போ தான் அதற்குரிய பலன்களை நம்மளால் வந்து அடைய முடியும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடியது அப்படின்னா நம்பிக்கை மட்டும்தான். ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.